ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் நைட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் வரைக்கும் உள்ள விலாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி இதில் என்னென்ன நடக்குதுங்கிறது வீடியோவில் உங்களுக்கு பார்க்கும்போதே வந்து தெரியும். ஏன்னா வீடியோவில் நடக்கிறத பற்றி நான் இன்றைக்கி எதுவும் சொல்ல போகிறது இல்லை. ஏன்னா இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு விஷயத்தை வந்து நான் ஷேர் பண்ணணும்னு வந்து நினைக்கிறேன். மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, கொஞ்சம் இல்லை ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்தது. ஒரு சிஸ்டர் வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி கொஞ்சம் கமெண்ட் பண்ணிட்டாங்க. ஒருவேளை அந்த சிஸ்டர் நினைக்கிற மாதிரி நிறைய பேர் வந்து நினைக்கிறதுக்கு சான்ஸ் இருந்திருக்கும். அதனால தான் வந்து சரி இந்த அது என்னங்கிறது இந்த வீடியோவில் வந்து தெளிவுபடுத்திடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுறேன். பெரும்பாலும் எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸு வந்து அவ்வளோவா வந்து வராதுங்க, எனக்கு ரொம்ப ரேர் தான். அப்படியே வந்தாலும் நான் அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுறது. மேட்ரு ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்லிடுறேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் லாஸ்ட்டு 2 வீடியோவுக்கு முன்னாடி வந்து திருக்கழுக்குன்றம் போயிட்டு வந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் அந்த சங்கு பிறந்ததை பற்றி வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த சங்கு வந்து கோயிலில் எத்தனை நாள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சிஸ்டர் வந்து தொடர்ந்து 2-3 தடவை கமெண்ட் பண்ணியிருந்துருக்குறாங்க. அவங்க கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணலன்னு சொல்லிட்டு வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அது என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, எனக்கு வந்து இப்போ வர வர வீடியோஸ் வியூஸ் வந்து அதிகமாக வருது, அதில் வருமானம் நான் அதிகமாக சம்பாதிக்கிறேன், வியூஸ் அதிகமாக வர்றதுனால எனக்கு திமிரு அதிகமாக ஆகிடுச்சு அப்படிங்கிற மாரி வந்து சொல்கிறாங்க. முன்னாடியெல்லாம் வந்து கமெண்ட்ஸுக்கு வந்து உடனே ரிப்ளை பண்ணுவீங்க, இப்போல்லாம் வந்து உடனே ரிப்ளை பண்ணுறதில்ல, உங்களுக்கு திமிரு அதிகமாக ஆகிடுச்சு, எல்லாமே பணம் தான் காரணம் அப்படிங்கிற மாரி சொல்லிட்டாங்க. என்னுடைய வீடியோக்கு ரெகுலராக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து தெரியும், நான் வந்து கமெண்ட் பண்ணேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணிவிடுவேன். நான் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு முடிவு எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, எவ்வளோ தான் எனக்கு வியூஸ் வந்தாலும் வரலனாலும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு ரிப்ளை பண்ணணுங்கிற ஒரு குறிக்கோளோட தான் வந்து இருக்கிறேன். அது உடனே பண்ண முடியலனாலுமே அவங்களுக்கு கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். கமெண்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். நான் போடுற வீடியோ ஒரு நிமிஷமாக இருந்தாலும் சரி, 20 நிமிஷத்து வீடியோவாக இருந்தாலும் சரி, அந்த வீடியோக்களை வந்து அவங்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுடைய ஃப்ரீ டைமில் வந்து பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணும் போது அவங்க அதை நான் மதிக்காமல் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணாமல் இருந்தால் அது நல்லா இருக்காது. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நான் ரிப்ளை கொடுத்துருவேன். நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 3 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஒரு 1200 வீடியோ கிட்ட வந்து போட்டிருக்கிறேன். என்னோடய வீடியோஸ் எல்லாம் வந்து வந்திருக்கிற கமெண்ட்ஸில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே தெரியும், நான் யாருக்காவது வந்து ரிப்ளை பண்ணாமல் இருக்கிறேன்னா வந்த கமெண்ட்ஸுங்கிறதுக்கு பார்க்கும்போதே வந்து தெரியும். உடனே கொடுக்க முடியலனாலுமே கண்டிப்பாக ரிப்ளை உங்களுக்கு நான் பண்ணிவிடுவேன். நான் இது வரைக்கும் அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கேன். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வியூஸ் அதிகமாக வருது, இல்லை நான் யூடியூப்பில் நிறைய வருமானம் வந்து பார்க்குறேன், அதனால் வந்து திமிரு அதிகமாக ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த திமிருங்கிற வார்த்தையும் எல்லாம் பணம் தான் காரணங்கிற வார்த்தையும் தான் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணலன்னா அதுக்கு பேர் திமிரா அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. இது வரைக்கும் நான் யாருக்குமே வந்து ரிப்ளை பண்ணலன்னா நீங்கள் வந்து சொல்லலாம், நான் வந்து ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். என்ன ஒன்று உடனே வந்து பண்ணல, கொஞ்சம் டிலே ஆகுது அவ்வளோதானே தவிர நான் ரிப்ளை பண்ணாமல் இருந்தால் நீங்கள் அந்த வார்த்தையை சொன்னால் சரின்னு சொல்லுவேன். 24 மணி நேரமும் ஃபோனு கைமாக வந்து இருக்க மாட்டாங்க. இப்போ யூடியூபுக்கு வந்து இப்போ நான் வந்து என்னோடய டெய்லி ரொட்டீன் தான் வீடியோ எடுக்கிறேன். வீடியோ எடுக்கிறதுலேருந்து அதை வந்து எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து செக் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நானே தான் வந்து பார்க்குறேன்.
இப்போ அதுக்கே வந்து ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் கிட்ட ஆகுது. ஏன்னா நான் இடையில மினி விலாகும் வந்து நான் போடுறேன், அதுக்கும் வீடியோ எடுக்கிறேன். எனக்கு இதில் இன்னும் பாதி நேரம் போன மாரி ஆகிடுது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மற்ற வேலைகள் இருக்கும், என்னோடய பசங்களை வந்து கவனிக்கணும், வீட்டு வேலைகள் வந்து பார்க்கணும், நிறைய வந்து இருக்குது. ஃப்ரீ டைமில் வந்து ஃபோன் எடுத்தேன்னா கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸுக்கு வந்து நான் கொஞ்சம் வந்து ஃபோன் பார்ப்பேங்க. அதுக்கப்புறம் வந்து நான் எனக்கு எவ்வளோ வியூஸ் வந்திருக்கு, யார் யார் கமெண்ட் பண்ணியிருக்காங்கங்கிறது எப்போ நான் கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறேனோ அப்போ தான் நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அப்படி கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ண ஓப்பன் பண்ணும்போது தான் நம்ம மலேசியாவில் ஒரு சிஸ்டர் வந்திருக்காங்க. அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அது, எதுக்காக இதுமாரி ஃபஸ்ட்டு அவங்க நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்கன்னு வந்து சொன்னாங்க இந்த அப்படின்ட்டு நான் யோசித்தேன். அவங்களுக்கு வந்து ஓகேன்னு சொல்லிட்டு திருப்பி அடுத்த கமெண்ட் படிக்கும்போது தான் இவங்களுடைய கமெண்ட் வந்தது. சரி ஓகே, அவங்க இந்த சிஸ்டரோட கமெண்ட் படிச்சுட்டு தான் எனக்கு அந்த கமெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இவங்க இந்தமாரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட் படிக்கும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் டென்ஷன் ஆச்சு, கொஞ்சம் கஷ்டமாக வந்து இருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட்ட கூட வந்து சொன்ன பாருங்கள் இதுமாரி கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் அதே தான் சொன்னாங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்து எடுத்துக்காத அப்படின்னு சொன்னாங்க. நான் மேக்ஸிமம் அது பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. அவங்க சொன்ன அந்த திமிருங்கிற வார்த்தையும் அதுக்கப்புறம் எல்லாம் பணம் தாங்கிறதுக்காக எல்லாம் பணம் தான் காரணங்கிறதும் சொன்னது தான் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னோடய வீடியோ அவங்க தொடர்ந்து பார்க்குறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, பார்த்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடிலாம் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியில் என்னோடய வீடியோஸ் ஓரளவாவது வியூஸ் கொஞ்சம் வந்துட்டு இருந்தது. அதாவது ஒரு 4000 3500 அந்த மாதிரி வியூஸ் வந்தது. இப்போ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நாள் என்னோடய வீடியோஸ் சரியாகவே போகிறதே கிடையாது. 2000 2500 அது தொடர்றதே பெரிய விஷயமா தான் இருக்குது. வியூஸ் வந்து எனக்கு ரொம்ப வர்றது கிடையாது. எனக்கு யூடியூப்பில் வந்து இதுதான் வந்து விதிச்சிருக்காங்களோ என்னமோ நான் கூட யோசிச்சுட்டு இருப்பேன். அந்த 3000 3500 4000 எப்பயாவது ரொம்ப ரேர் தாங்க அந்த ஒரு 5000 6000 வியூஸ் வர்றது எனக்கு பெருசு. சரி, எனக்கு விதிக்கப்பட்டது அவ்வளோதான். சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து போடுறதை நிப்பாட்டக்கூடாது. நமக்குன்னு தனியாக ஒரு உறவுகள் வந்து இருக்காங்க, அவங்களுக்காவது வந்து நான் வந்து போடணும். என்ன வந்து நிறைய பேர் வந்து பிடிச்சிருக்குது, நான் பண்ணுற விஷயங்கள் அவங்களுக்கு பிடிச்சிருக்குது, என்னோடய வேலைகள் வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிச்சிருக்குது, நான் பண்ணுற வேலைகள் நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கும்போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா என்னோடய டெய்லி ரொட்டீன், டெய்லி நான் என்னோடய வேலைகள் எப்படி இருக்குங்கிறத மட்டும் தான் நான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். வேறு டிஃப்ரெண்ட்டாக நான் எதை வந்து இது வரைக்கும் நான் ஷேர் பண்ணலை. எனக்கு வந்து அது தெரியவும் இல்லை எப்படி பண்ணணுங்கிறது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான். வீட்டுக்குள்ளே 4 வருஷத்துக்குள்ளே என்னென்ன நடக்குதுங்கிறத மட்டும் தான் என்னால் ஷேர் பண்ண முடியுது இப்போதைக்கு. வேறு எதுவும் என்னால் வந்து ஷேர் பண்ணவும் முடியல, தெரியல. ஒருவேளை நானே இப்படி வந்து நினச்சிக்கிறது தாங்க. சரி, ரெகுலராக ஒரே மாதிரியே வீடியோ போட்டால் எவ்வளோ பேர் தான் வந்து பார்ப்பாங்க, போர் தானே அடிக்கும், சரி நம்மளுக்கு வியூஸ் இவ்வளோ தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானே என் மனசை தேற்றிக்கிட்டு நான் ஏதோ வீடியோ போட்டுட்ருக்கிறேன். அது இல்லாமல் எனக்கு வந்து யூடியூப்பில் வந்து வருமானம் வரும் கண்டிப்பாக, வராமல் வரலலாம் சொல்ல முடியாது. அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நினைக்கிற எதிர்பார்க்குற அளவுக்குலாம் எனக்கு வருமானம் கிடையாது. என்னோடய யூடியூப் வருமானம் எவ்வளோங்கிறது தனியாக இதுக்குன்னே இந்த சிஸ்டருக்காகவே நான் தனியாக வீடியோ வந்து நான் போடலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் யூடியூப்பில் வந்து நான் நிறைய சம்பாதிக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் எனக்கு திமிரு ஏறி போச்சுன்னு வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்கிறத அவங்களுக்கு நான் தெளிவுபடுத்தணும். இதுக்காகவே அவங்களுக்காகவே நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். அந்த சிஸ்டருக்கு தான் நான் thanks சொல்லணும். எனக்கு ஒரு கண்டென்ட் அவங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த யூடியூப்காக நான் எவ்வளோ கஷ்டப்படுறேங்கிறது வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும். என்ன மாதிரி யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும். ஒருத்தங்களும் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு, அந்த வீடியோ எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து அதை வந்து அப்லோட் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு வியூஸ் வரலன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அதுக்கு வரக்கூடிய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து படிக்கும்போது எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குங்கிறது ஒவ்வொரு யூடியூபருக்கும் வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க அசால்ட்டாக வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. அவங்களுக்கு சரி ஏதோ அதில் அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, அதில் ஒரு சந்தோஷம் வந்து கிடைக்குது. சோஷியல் மீடியாக்குள்ளே வந்துட்டாலே வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கண்டிப்பாக வந்து வரும், தெரிஞ்சு தான் உள்ளே வரும். சரி நம்ம வீடியோ வந்து போடுறோம்னா அது நம்மளுடைய உரிமை, கமெண்ட் பண்ணுறது அவங்களோட உரிமை அப்படின்னு எடுத்துகிட்டு தான் போகிறேன். ஒன்று ரெண்டு இதுமாரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும்போது அந்த டைம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நிறைய பேர் நம்மளுக்கு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. எனக்கு அதுவே வந்து பெரிய விஷயம், ஏதோ பெரிய சந்தோஷமாக வந்து இருக்கும். ஏன்னா அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிறது. இல்லை சில சிஸ்டரும் வந்து இருக்காங்க, ஒரு ஜென்யூனாக வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ நான் பண்ணுறது பிடிக்கலையோ இல்லை அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அது நெகட்டிவாக வந்து சொல்லாமல் அது ஒரு ரெக்வஸ்ட்டாக ஒரு சஜஷனாக வந்து சொல்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதை ரொம்ப மாற்றிப்பேன். அது ஒரு விஷயத்தை வந்து அதை நெகட்டிவாக சொல்லி மனசு கஷ்டப்படுத்தாமல் அது ஒரு ரெக்வஸ்ட்டாக வந்து சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சிஸ்டர் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக எனக்கு திமிரு இருக்குது தாங்க. அந்த திமிரு வந்து யார் யார்கிட்ட காமிக்கணும், எப்படி காமிக்கணும், எந்த விதத்தில் காமிக்கணும், அடுத்தவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது. அதே சமயம் நான் சொல்ல வந்ததையும் வந்து சொல்லிடணும், அவங்க மனசு வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள். அந்த மாதிரி கேரக்டர் நான். ஸ்டார்டிங்கில் வந்து நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணிட்டு தான் இருந்தேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எப்படி கமெண்ட் பண்ணுறாங்களோ அதுக்கு ஈக்குவலாலாம் கமெண்ட் பண்ண மாட்டேன். அதுலேயும் வந்து தனிவாக பணிவாக தான் பதில் சொல்லுவேன், அவங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி. அப்படியும் அதில் புரிஞ்சிக்கலன்னா கம்முன்னு விட்டுட்டு போயிடுவேன். அப்படி தான் போயிட்டுருந்தேன். ஆரம்பத்தில் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அது மனசுக்கு ரொம்ப ரொம்ப பாதிச்சிருச்சு அப்போ ஆரம்பத்துலலாம். அதுக்கப்புறம் அவங்க இப்போ பண்ணுறதும் கிடையாது. எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. சில பேர் ரெக்வஸ்ட்டாக சஜஷனாக தான் சொல்கிறாங்களே தவிர நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ரொம்ப வர்றது கிடையாது. இதுக்கப்புறம் வந்தாலும் உண்டு, அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலும் நான் அதுக்கு வந்து பெருசாக ரியாக்ட் பண்ண போகிறது வந்து கிடையாது. இன்றைக்கி ஏன் இந்த வீடியோவில் நான் இதை ஷேர் பண்ணேன்னா, இந்த சிஸ்டர் நினச்ச பேர்டி நிறைய சிஸ்டர் நினச்சிருக்க வாய்ப்பு இருக்க கூடுமோ அப்படிங்கிறதுனால தான் நானும் யோசனை பண்ணி தான் இதில் நான் வந்து இப்போ இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லா கமெண்ட்ஸுக்கும் ரிப்ளை பண்ணிவிடுவேன். உடனே பண்ண முடியலனாலுமே கண்டிப்பாக அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருவேன். இதை நான் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்ருக்கேன். எனக்கு வியூஸ் எவ்வளோ வந்தாலுமே எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்தாலுமே முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ரிப்ளை பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். சில கமெண்ட்ஸ்க்கு வந்து ரிப்ளை பண்ணாமல் வந்து நான் விட்டுருந்தேன்னா அது என்னுடைய வந்து ஞாபக மறதியாக இருக்கணும், இல்லை நான் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் மிஸ் ஆகிருக்குமே தவிர மற்றபடி நான் ரிப்ளை பண்ணாமல் இருக்கக்கூடாதுன்னு நினச்சது கிடையாது. எங்கள் வெற்றி சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் கமெண்ட் பண்ணுறதுலாம் அவன் பார்ப்பான், அந்த ஹார்ட் சிம்பிள்லாம் நான் வந்து போடுவேன். அவன் எப்போயாவது ஃபோன் எடுத்துட்டான்னா எனக்கு தெரியாமல் அவன் ஹார்ட் சிம்பிள் வந்து போட்டு விட்டுடுவான். ஹார்ட் சிம்பிள் போட்டுட்டாலே வந்து அந்த கமெண்ட் வந்து போய்ட்டும், திருப்பி நம்மளுக்கு ஷோ ஆகாது. திருப்பி அந்த வீடியோக்குள்ளே போய் அந்த கமெண்ட்ஸ் நான் பார்த்தா தான் எனக்கு தெரியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன்னா திருப்பி அந்த கமெண்ட்டுக்கு இன்னொரு ரிப்ளை வந்து வரும். அப்படி மாரி வரும்போது அந்த திருப்பி திருப்பி வர அந்த கமெண்ட்ஸுக்கு அந்த கமெண்ட்டுக்குள்ளேயே வர கமெண்ட்ஸுக்கு வந்து எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வராது. அதை நான் திருப்பி அந்த வீடியோக்குள்ளே போய் அந்த கமெண்ட்ஸ் ஓப்பன் பண்ணி அவங்க திருப்பி என்னென்ன ரிப்ளை பண்ணியிருக்காங்க நான் பார்த்தா மட்டும் தான் வந்து தெரியும். சில சமயம் வந்து பார்க்கணும்னு நினைப்பேன், சில சமயம் மறந்து போயிடும். அது மூலிமா அந்த கமெண்ட்ஸுக்கு நான் ரிப்ளை பண்ணாமல் விட்டுருக்கலாமே தவிர வேணும்னே பண்ணது கிடையாது. அந்த வீடியோவில் சிஸ்டர் கொடுத்த கமெண்ட்டுக்கு மட்டும் நான் ரிப்ளை பண்ணலன்னா அவங்க சொல்கிறது வந்து சரியாக இருந்திருக்கும். நான் யாருக்குமே வந்து ரிப்ளை பண்ணவே இல்லை.
அந்த சிஸ்டருக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணாமல் இருந்ததுக்கு நான் இந்த வீடியோவில் இவ்வளோ வந்து எக்ஸ்பிளைன் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. வேறு வழி இல்லை. ஏன்னா அவங்க நினச்ச மாதிரி மற்றவங்க யாரும் வந்து என்ன தப்பாக நினச்சிடக்கூடாது இல்லைங்களா? அதுக்காக தான் நான் அந்த வீடியோவில் நான் இதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன், அவங்க கேட்டதுக்கு நான் அவங்க ஸ்கிப் பண்ணி பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து நாங்கள் சொல்கிறது வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கன்னு சொல்கிறது. அப்படி பார்த்தா மட்டும்தான் நாங்கள் அந்த வீடியோவில் ஃபுல்லாக என்ன சொல்ல வரோம் சொல்லியிருக்கோங்கிறது உங்களுக்கு வந்து புரியும். வீடியோ வந்து முழுசாக வந்து பார்க்கணும்னு நாங்கள் கட்டாயப்படுத்தலை. முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கன்னு தான் வந்து சொல்கிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறதும் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்குறதும் அது உங்களுடைய விருப்பம்தான். கமெண்ட் பண்ண சிஸ்டருக்காக வந்து சொல்கிறேன். ஏன்னா அந்த கமெண்ட்டில் அவங்க அதை தான் சொல்லியிருந்தாங்க, வியூஸ் அதிகமாக வரதுனால திமிரா போயிடுச்சுன்னு வந்து சொல்லிட்டீங்க. எனக்கு வியூஸ் ரொம்ப கிடையாது சிஸ்டர், ரொம்ப வர்றது இல்லை. எனக்கு யூடியூப்பில் ரொம்ப வருமானமும் வந்து கிடையாது. இருந்தாலும் வந்து நான் என்னுடைய வருமானம் எவ்வளோங்கிறத தனியாக வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வியூஸும் ரொம்ப வர்றது கிடையாது, வருமானமும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு வந்து போடுறாங்க கூட வந்து நினைக்கலாம். இதுக்கான பதில் வந்து நான் அந்த வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். கூடிய சீக்கிரம் என்னுடைய யூடியூப் வருமானம் எவ்வளோங்கிற வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து வரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து உங்ககிட்ட நான் என்னென்ன ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அதெல்லாம் வந்து நான் இதில் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக வந்து புரிஞ்சுப்பீங்கன்னு வந்து நினைக்கிறேன். வீடியோ வந்து அப்படியே தொடர்ந்து ஓடிட்டே இருந்திருக்கும். உங்களுக்கு ஒன்றும் புரியாது, புரிஞ்சிருக்குமோ புரியாதோ வந்து தெரியல. முதல் நாள் நைட்டுலேருந்து அடுத்த நாள் வரைக்கும் அப்பப்போ என்னென்ன வந்து வேலைகள் செஞ்சுட்டு இருந்தேனோ அதை தான் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். தனியாக வந்து என்னை மட்டும் காமிச்சு நான் பேசுகிறது மட்டும் வந்து வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு அந்த அளவுக்கு விருப்பம் இல்லைங்கிறனால தான் ஒரு கோர்வையாக வரட்டுமேங்கிறதுக்காக பேக்ரவுண்டில் ஒரு வீடியோ கொடுத்துட்டு நான் சொல்ல வேண்டியதை நான் சொல்லியிருக்கிறேன். அவ்வளோதான்.